அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, பிப்ரவரி 06, தை 23. அஹிம்சை. பிறர்க்கு நான் கேடு செய்யும் பொழுது உண்மையில் எனக்கே கேடு செய்து கொள்கிறேன். எல்லா உயிர்க்கும் அன்பாய் இருக்கும் பாங்கை அண்ணலே எனக்கு நீ நல்குவாயாக. உயிர்களுக்கு இடையிலுள்ள அடிப்படை ஒற்றுமையை அறியாதவன் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்கிறான். ஒரு கையானது மற்றொரு கையை ஒறுக்குமாயின் அது தனக்கே கேடாய் முடியும். ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை ஹிம்சிக்கும் இடத்து கடைசியில் அவன் தன்னையே ஹிம்சித்துக் கொண்டவன் ஆகிறான். எல்லாருக்கும் நலமே நாடுதல் அஹிம்சை. எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கு இருப்பது நீ என்றோ பராபரமே. தாயுமானவர். அஹிம்சை. ஹிம்சையின் எதிரிடை அஹிம்சை. ஹிம்சா அப்படின்னா துன்புறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அஹிம்சா துன்புறுத்தாமல் இருத்தல், பிறர்க்கு தீங்கிழையாமை. பிறர்க்கு நான் கேடு செய்யும் பொழுது உண்மையில் எனக்கே கேடு செய்து கொள்கிறேன். இந்த லாஜிக் நம்மளுக்கு புரியணும். என்னாருது? இப்போ இந்த உலக அமைப்புல இயற்கையில ஒரு விஷயம் நம்முடைய சுயநலத்துக்கு வசதியா இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் உடம்புங்கிறது இந்த 6 அடி, ஒரு 1.5 அடி 2 அடி அகலம், இதுக்குள்ள முடிஞ்சிடுது. நீ இன்னொரு ஆளு, இன்னொரு உடம்பு, இது இன்னொரு ஆளு, இது இன்னொரு ஆளு, என்னிலிருந்து எல்லாம் விலகி வேறா இருக்கு. அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுகிறது இந்த அமைப்பு. ஆனா உண்மையிலே நானும் நீயும் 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 நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத வெவ்வேறான தனித்தனி பொருட்களான்னு இல்லை. அதை உள்ள விளக்குகிறார் சுவாமிஜி. பரத்தியாருக்கு நான் ஏதாவது கேடு செய்தா உண்மையில் அது எனக்கே கேடு செய்ததாகிவிடும். எப்படி? ஒரு பெட்டியில துணி எல்லாம் இருக்கு. அந்த மேலாக இருந்த துணியை பார்த்த உடனே எனக்கு பிடிக்காதவங்க துணி அது. அப்ப இந்த பெட்டி அவங்களோடதுன்னு நினைச்சிட்டேன். எனக்கு அது பிடிக்கலன்னு அதுல மண் அள்ளி போட்டேன். இது ஒண்ணு ஒரு குறும்புக்கு தப்புக்கு சொல்றேனே. அப்ப அந்த துணி அழுக்காயிடுச்சு.
அப்புறம் நல்லா பார்த்தா தெரியுது அது ஏன் பெட்டி தான். ஏன் பெட்டிங்கிறது எனக்கே தெரியல. அப்போ நான் அந்த துணியில அள்ளி போட்ட மண்ணு கடைசியில என்ன ஆயிடுச்சு, ஏன் துணியவே அழுக்குப்படுத்தி விட்டது. மேலே இருந்த ஒரு துணி அடுத்த ஆளு துணின்னு என்னை நினைக்க வச்சு அடியில இருந்த ஏன் துணியவே மறைத்து விட்டது. அது போல இந்த உடம்புகள்லாம் வெவ்வேறு இருக்கிறதுங்கிறத பார்த்த உடனே அவன் வேற நான் வேற அப்படின்னு நினைச்சுக்கிடுறோம். அப்படி இல்லை, உடல் வெவ்வேறையா இருந்தாலும் அதுதான் இதுக்கு சரியான உதாரணம் பார்க்க முடியாது. இப்ப நம்ம கையில 5 விரல் இருக்கு, 5 விரலும் தனித்தனியா இருக்கு. ஆனா ஒவ்வொரு விரலும் அடியில உள்ளங்கையில இணைஞ்சிருக்கு. அந்த இணைப்பு நமக்கு தெரியல, அது வேற வேறையா இருக்கிறது மட்டும் தெரிகிறது. கையில தெரியுது அந்த விரல் வேற வேறையா இருக்கு, அதே சமயம் ஒரே உள்ளங்கையில இணைஞ்சிருக்குன்னு. ஆனா உடல்கள் வேற வேறையா இருந்தாலும் அடியில் இருக்கிற ஆத்மா உயிர் இறைவன் ஒன்று என்பது நமக்கு தோன்றுவதில்லை, மனசுல உரைக்கிறது இல்லை. அது உரைச்சா யாருக்கும் துன்பம் செய்ய மாட்டோம். ஏன் சுண்டு விரலை வெட்டினா அது எனக்கு தானே, சுண்டு விரல் வேற, அந்த கை சுண்டு விரல் வேற, இந்த கை வேறன்னு சொல்லி வலது கையால கத்தி எடுத்துக்கிட்டு இடது கை சுண்டு விரலை அறுத்தா என் கையைத்தான் அறுத்துக்கிட்டேன். அதான் சாமி சொல்றாங்க அடுத்து, ஒரு கையானது மற்றொரு கையை ஒறுக்குமாயின் அது தனக்கே கேடாய் முடியும். ஒருத்தல்னா தண்டித்தல், துன்புறுத்தல், வெட்டுவது, குத்துவது, துன்புறுத்துவது, இப்படி எல்லாம் ஏதாவது ஒரு கையால இன்னொரு கைக்கு பண்ணினா அது யாருக்கு பண்ணக்கூடிய கேடா முடியும்? எனக்கே பண்ணக்கூடிய கேடுதான். ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை ஹிம்சிக்கும் இடத்து கடைசியில் அவன் தன்னையே ஹிம்சித்துக் கொண்டவன் ஆகிறான். ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு, இப்ப உயிர்னு சொல்லி மற்ற சிற்றுயிர்களுக்கு சொன்னாலும் நம்ம இப்ப மனிதனை மட்டுமே எடுத்துக்கொள்வோம். மனிதன் ஒருவன் இன்னொரு மனிதனுக்கு கஷ்டம் கொடுத்தா தேவையில்லாம வெறுப்புல கஷ்டப்படுத்தினா அது அவனுக்கே வந்து முடியும். ஆனா எப்போ கடைசியில், உடனே தெரியாது. ஏன்னா இந்த உடல் வேற அந்த உடல் வேறேன்னு இருக்கிறதுனால, இந்த வேற்றுமையே மனசுல இருக்கிறதுனால அவனுக்கும் சரி எனக்கும் சரி, அப்ப நான் தீங்கு பண்ணினா அவனுக்கு தான் தீங்கு பண்றேன் அப்படின்னு முதல்ல தெரியும். ஆனா அது என்ன ஆயிடும், என் மனதுல தீங்கு பண்ணுவதற்கான இயல்பு வலிவு பெற்றுவிடும். அப்புறம் நான் எனக்கும் தீங்கு பண்ணிப்பேன், எனக்கு அது தெரியாமலே யானை தன் தலையிலேயே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்வது போல எனக்கே நான் தீங்கு செய்து கொள்வேன். அது தீங்குன்றே தெரியல, செஞ்சு செஞ்சு பழகிட்டதுனால. அதனால அடுத்தவங்களுக்கு பண்ணின தீங்கு உனக்கு வருவதற்கு ரொம்ப நாள் ஆகாது.
அப்ப நாம என்ன செய்யணும்? எல்லா உயிர்க்கும் அன்பாயிருக்கும் பாங்கை அண்ணலே எனக்கு நீ நல்குவாயாக. எப்படி அடுத்தவங்களுக்கு செய்யற கேடு எனக்கு திருப்பி வருமோ அதே மாதிரியே அடுத்தவங்கள்ட்ட நான் அன்பா இருந்தா எனக்கே அன்பும் அதன் வலிவும் தெய்வீகமும் கிடைக்கும். அடுத்தவர்களுக்கு நான் உதவி செய்தா எனக்கு வேண்டிய நல்லது கிடைக்கும். அடுத்தவர்களை பாராட்டினா என்னுடைய இயல்பும் உரிய காலத்தில் பாராட்டு பெறும். நான் அடுத்தவங்களுக்கு என்ன பண்றேன்னா அது எனக்கு தான் வந்துரும், அது நல்லதோ கெட்டதோ. அப்போ யோசிச்சு நல்லதே பண்ணினா என்ன அடுத்தவங்களுக்கு அரிதான கடைசியில் நம்மளுக்கு வந்து சேரப்போகுது. அதனால எல்லா உயிர்த்தையும் அன்பா இருக்கணும். முதல்ல நாம் ஆரம்பிக்க வேண்டியது அன்புடன். அப்போ யாருக்கும் கேடு செய்யாது இருப்போம். சரி, அவங்க நமக்கு தீங்கு செஞ்சா அவர்களை எப்படி திருத்தணுமோ சூழலுக்கு ஏற்ப நாம அரசாங்கம் போன்ற பொறுப்புல இருந்தோம்னா அவர்களை தண்டித்து திருத்தலாம். ஒரு துறவியாக, ஞானியாக, மகானாக இருந்தா மன்னித்து திருத்தலாம். பொது வாழ்க்கையில எல்லாருக்கும் நலன் செய்வதற்காக சில சமயங்களில் கேடு உடையவர்களை தண்டித்தால் அதுவும் அவர்களுக்கு செய்கிற, சமுதாயத்துக்கு செய்கிற நல்லதுதான். அதனால சூழ்நிலைக்கு ஏற்ப நாம மற்ற உயிர்களிடம், எல்லா உயிரிடமும் எப்பொழுதும் அன்பா இருக்கணும். அந்த அன்பை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலைக்கு ஏற்ப நாம செயல்படணும். அதனால உயிர்களிடத்து அன்பா இருக்கிறது முதல் படி. அன்பா இருந்தா அவர்களை நாம ஹிம்சிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம். இதுக்கு எப்படி இந்த அன்பை வளர்த்துக் கொள்வது? எனக்கு நீ நல்குவாயாக இறைவா, எல்லா உயிர்களிடத்தும் அன்பா இருக்கக்கூடிய மனப்பான்மையை எனக்கு கொடு என்று இறைவனிடம் ஆழ்ந்து மனமாற பிரார்த்திக்கணும். அதுக்கு அறிவு எப்படி உதவும்? உயிர்களுக்கு இடையிலுள்ள அடிப்படை ஒற்றுமையை அறியாதவன் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்கிறான். ஒரு உண்மையை நீ தெரிந்து கொண்டால் பிறத்தாருக்கு தீங்கு செய்ய மாட்டாய். சரி, என்ன உண்மை அது? எல்லா உயிர்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும், மற்ற விலங்குகள் அனைத்துக்கும் உள்ளிருக்கக்கூடிய ஆதார சக்தி, உயிர் சக்தி இறைவன். என்னுள் இருக்கிறான் இறைவன், உன்னுள் இருக்கிறான் இறைவன், உன்னுள் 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 என்று ஒருவர் பாக்கி இல்லாமல் எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அப்ப அத்தனை இறைவனான்னா ஒரே இறைவன் அத்தனை எல்லாருக்குள்ளும் இருக்கான். அப்போ எப்படி அது ஒரு பொருளா இருந்தா ஒண்ணு எல்லார்கிட்டயும் இருக்க முடியாது. அது பொருள் அல்ல, ஒரு ஜட பொருளோ அல்லது வடிவங்கள் உறுப்புகளோடு கூடிய வடிவமோ அல்ல. அது அறிவு எல்லாருள்ளும் பரவி இருக்கிறது, எல்லாரையும் தன்னுள் அடக்கி இருக்கின்றது. அவ்வளவு பெரிய எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த பரம்பொருள் அது.
அதுலதான் நாம எல்லாரும் இருக்கோம். அந்த பரம்பொருள் தான் நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கு. இந்த உண்மையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான், அறிவால் புரிந்து மனதால் ஏற்று எல்லா உயிர்களிடமும் அன்பாய் இருக்க நாம் பழக வேண்டும். அப்போதுதான் யாருக்கும் நாம் ஹிம்சை செய்ய மாட்டோம். எல்லோருக்கும் நலமே நாடுதல் அஹிம்சை. நீ வாக்கால், செயலால், எண்ணத்தால் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. அது எப்போ உனக்கு சாத்தியம்? பிறர் என்று சொல்வது உண்மையில் இறைவனின் வெவ்வேறு தோற்றங்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே. இந்த உணர்வு பேரன்பு உள்ளத்தில் எப்பொழுதும் ஊற்றெடுத்த வண்ணம் இருக்க வேண்டும். எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கு இருப்பது நீ என்றோ பராபரமே. எங்கெங்கே பார்த்தாலும், கோயில்ல தான் இல்லை, உன்னுடைய சொந்தக்காரவங்கன்ட்டு இல்லை, எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் உன் கண் முன்னால் தென்படக்கூடிய, அது மனித பிறவியா இருக்கலாம், சிற்றுயிரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய், அதுக்குள்ள அதுக்கு உயிருக்கு உயிரா இருக்கக்கூடியவன் அங்கங்கு இருப்பது. எங்கேயோ தள்ளி இல்லை, என் உயிர் எங்கேயோ தள்ளி இல்லை, எனக்குள்ளேயே இருக்கு. உன் உயிரும் எங்கேயோ இல்லை, உன்கிட்டயே இருக்கு. அப்படி எல்லா உயிர்களுக்கும் உயிருக்கு உயிராய் அவரவருக்குள்ளே வீற்றிருக்கிறார் இறைவன். அங்கங்கு இருப்பது நீ என்றோ பராபரமே. இறைவா, நீதானே எல்லாருக்குள்ளும் இருந்து எல்லோரையும் தாங்கி வாழ்க்கையை அவர்கள் நடத்தும்படி செய்கின்றாய். இதை உணர்ந்து விட்டால் யாரையும் நம்மால் வெறுக்க முடியாது, யாருக்கும் நாம் தீங்கு செய்ய மாட்டோம். எல்லோருள்ளும் இருக்கும் இறைவனே என்னுள்ளும் இருக்கின்றான். யாருக்கும் நான் தீங்கு செய்தால் என்னுள் இருக்கும் இறைவனை துன்புறுத்துகிறேன். அத்தகைய பாப்பத்தை நான் ஒரு நாளும் செய்யாதிருக்கும்படி பேரன்பை, வலிமையை இறைவா எனக்கு தந்தருள்வாயாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் ஞானாமிர்தம்.
விண்வெளியில் கோள்களும் விண்மீன்களும் தமக்குரிய பாதையில் துல்லியமாக பயணிக்கின்றன. இயற்கையில் நாம் காணும் பிரமிக்கத்தக்க ஒழுங்குப்பாடு இறைவனை நம்முள் உணர்த்துகிறது. மனிதன் தன்னை பரம்பொருளின் கருவியாக ஒப்படைத்து செயல்புரிந்தால் மற்றவர் அவன் வழி நடப்பர். நற்காரியங்கள் தானே நிகழும். மனிதன் பிறவித் தளையினின்று விடுதலை பெறுவான் என அருள் பாலிக்கிறார் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர்.